வணக்கம் சகோ, நான் மைக்கேல் ராஜ். இது மைக்கேல்ஸ் மைண்ட் செட். இந்த வீடியோல English எப்படி வாசிக்கணும் எழுதணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். English எப்படி வாசிக்கணும் எழுதணுங்கிறதுக்கு முன்னாடி தமிழை எப்படி வாசிக்கிறோம் எழுதுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா English ஈஸியா எழுதிடுறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் நம்ம கத்துக்க முடியும். தமிழ்ல இப்ப நான் மரியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னு வைங்க, அதை நான் எப்படி எழுதலாம்? ம ரி ய இன், மரியன். மரியன் அப்படிங்கிறத நான் எழுதிட முடியுது. ஏன்? எனக்கு 247 தமிழ் எழுத்துக்களும் தெரியும், எந்த எழுத்துக்கு எந்த சத்தம்ங்கிறது தெரியும். அதனால மரியன்னு நீங்க சொன்னீங்க, அந்த சத்தத்தை வச்சு நானு மரியன் அப்படின்னு எழுதிட முடியுது. இதே 247 எழுத்து எனக்கு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி என்னால தமிழ் எழுத முடியுமா? எழுத முடியாது. மரியன், இந்த மாதிரி நான் மரியன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நான் வாசிக்க முடியுமா? வாசிக்க முடியாது. 247 எழுத்து எனக்கு தெரியும், அதனால தமிழை என்னால் வாசிக்கிறதுக்கு முடியுது, தமிழை என்னால் எழுதுறதுக்கு முடியுது. அதே மாதிரி English ல 26 எழுத்து தான் இருக்கு. அந்த 26 எழுத்துக்களும் எப்படி உச்சரிக்கப்படுது, அந்த 26 எழுத்தும் எப்படி சவுண்டு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏல இருந்து 26 எழுத்து இங்க இருக்கு, Z வரைக்கும். இதை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏ அப்படிங்கிற எழுத்தை சில இடங்கள்ல ஏன்னு உச்சரிப்பாங்க, சில இடங்கள்ல ஆன்னு உச்சரிப்பாங்க. சில இடங்கள்ல ஏன்னு எப்படி உச்சரிப்பாங்க? ஏஞ்சல் அப்படின்னு இருக்குன்னு வைங்க, இது ஏ. இதே இது ஏடிடின்னு ஒரு வேர்டு இருக்கு. இதுல ஏடுன்னு நம்ம சொல்லக்கூடாது, ஆ அப்படிங்கிற மாதிரி இங்க உச்சரிப்பாங்க, இதை ஆடுன்னு சொல்லணும். ஸோ ஏன்கிற எழுத்து ஒரு இடத்துல ஏன்னு உச்சரிக்கப்படுது, இன்னொரு இடத்துல ஆன்னு உச்சரிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி நாம ஏ அப்படிங்கிறத இப்பதான் உச்சரிக்கணும். எங்க பார்த்தாலும் நீங்க ஏன்னு சொல்லலாம், இல்லாட்டினா அந்த எழுத்தை ஆன்னு சொல்லலாம். அதே மாதிரி பி அப்படிங்கிறத இப்புன்னு சொல்லணும். இது இக்கு, இது இட்டு, இது ஏ, இ இல்ல ஏ, எயிட்டுன்னு தானே நம்ம சொல்றோம். EIGHT 8, எயிட்டுன்னு தான் சொல்றோம் தவிர இ அப்படிங்கிற மாதிரி இதுல வராது. ஸோ நம்ம எயிட் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம உச்சரிக்கிறோம். ஏ அப்படிங்கிறத நீங்க எங்க பார்த்தாலும், இஏ எங்க பார்த்தாலும் அதை ஏன்னு உச்சரிக்கணும். இது இஃப், இது இக்கு, இது ஹ, இது இ, இது சு, இது இக்கு, இது இல்லு, இது இம்மு, இது இன்னு, இது ஓ அப்படின்னு சில இடத்துல உச்சரிப்பாங்க, ஆன்னு சில இடத்துல உச்சரிப்பாங்க. இது இப்பு, இது கு, இது இரு, இது ஸ், இது டு, இது யூ, இல்லாட்டினா ஆன்னு சில இடத்துல உச்சரிக்கிறாங்க. இவ்வு, உ, ஸ், ஏ, இந்த மாதிரி 26 எழுத்துக்களும் நம்ம உச்சரிக்கணும். இதை பிறகு எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற ஃபார்மேட்டை பார்ப்போம். இந்த மாதிரி 26 எழுத்து இருக்கு. இந்த 26 எழுத்துக்களும் இப்படிதான் உச்சரிக்கப்படுது. இப்ப நான் மரியன் அப்படிங்கிற இந்த வார்த்தையை இப்ப மரியன் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நான் தமிழ்ல இருந்து English க்கு எழுதணும் அப்படின்னா மரியன் அப்படின்னு எழுதணும். இப்ப நான் மா அப்படிங்கிற வார்த்தை தமிழ்ல இருக்கு, டைரக்டாவே நான் மா போட்டுட்டேன். ஆனா English ல மா இருக்கான்னு பாருங்க. இது ஏ, இது ஏ, ஆ, இப்பு, இக்கு, இந்த மாதிரி எங்க தேடினாலும் மா அப்படிங்கிற எழுத்து இருக்காது. மா அப்படிங்கிற எழுத்து தமிழ்ல எப்படி உருவாச்சுங்கிறத யோசித்து பார்ப்போமே. இம்மு கூட்டல் ஆ சேர்ந்ததுதான், சாரி, இம்மு கூட்டல் ஆ, எஸ். இம்மு கூட்டல் ஆ சேர்ந்தது தான் மா. மாங்கிற எழுத்து இம்மும் ஆவும் சேர்ந்து உருவான ஒரு உயிர்மெய் எழுத்து. இம்முக்கு English ல இருக்கான்னு பாருங்க, இருக்கு. எம்முங்கிற வார்த்தை தான் இம்மு குறிக்குது. ஸோ இம்மு, ஆ அப்படிங்கிறதுக்கு ஏங்கிற வார்த்தை. ஸோ இது மா. ரீ அப்படிங்கிறது எந்த ரெண்டு வார்த்தை சேர்ந்தது? ரீ. இரு கூட்டல் ஈ சேர்ந்தது தான் ரீ. ஸோ இருக்கு நம்ம ஆர் அப்படிங்கிற சவுண்ட் இருக்கிற வார்த்தை தான் போடணும். ஆர், ஈக்கு ஐ போடணும். ம ரி. யா அப்படிங்கிறது ஈ கூட்டல் ஆ, இதுதான் யா. ஈ அப்படிங்கிறதுக்கு ஐ போடணும். ஸோ இது மா, இது ரி, இது ஈ, யா. இன் அப்படிங்கிறதுக்கு இதுலயே இருக்கும். இன் எங்க இருக்கு? இன், இன்னுக்கு என்ன போடணும். ஸோ மா ரி யா இன், மரியன் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கு. இது எழுத்து இன்னும் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண, இது பேசிக் ஃபண்டமெண்டலான விஷயம் தான். ஸோ மரியா இன் அப்படிங்கிறத நம்ம MARIAN, Marian அப்படின்னு நம்ம எழுதிட முடியும். ஓகே, இப்போ அப்பான்னு இருக்குன்னு வைங்க. இப்போ எல்லாமே மொபைல் யூஸ் பண்ணிட்டு தங்கிலீஷ்ங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால English ஈஸியாக இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. ஸ்கூல்லேயே இப்போல்லாம் பொலிட்டிக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. குட். ஸோ இப்போ அப்பான்னு ஒரு எழுத்து எழுதிக்குவோமே. அப்பா, ஆக்கு என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்? ஆக்கு ஏ போட்டுக்கணும். ஓகே, ஆ. இப்புக்கு இருக்கும் ஆல்ரெடி. இங்கே ஒரு இப்பு இருக்கு, இங்கே ஒரு இப்பு இருக்கு. நம்ம அப்பான்னு சொல்ல மாட்டோம், அப்பான்னு சொல்லுவோம். அப்போ இந்த இப்பை தான் நம்ம பயன்படுத்தணும். ஆ இப் பா. இப்பு கூட்டல் ஆ தான் என்னது? பா. ஸோ இப்போ மறுபடியும் இன்னொரு இப்பு தேவைப்படுது. இப்புக்கு பீங்கிற எழுத்தை எடுத்துக்கலாம், ஆ அப்படிங்கிறதுக்கு ஏங்கிற எழுத்தை எடுத்துக்கலாம். ஸோ இது அப்பா. இந்த மாதிரி 26 எழுத்து இருக்கு. இந்த 26 எழுத்துக்களையும் நம்ம சத்தத்தோட தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா it will be easy. என்ன இதில் கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னா, ரெண்டு பி இருக்கும், இப்பு இப்புன்னு இருக்கும். இப்பு அப்படின்னா இது இப்பு ஆ இல். இப்பு அப்படின்னா இப்பு, இது ஆ, இது இல். இல்லு சத்தம் தான் எங்க. ஸோ இப்பு ஆ இல் அப்படின்னா இது பால். இப்பு அ இட் அப்படின்னா அது பேட். இந்த மாதிரி நம்ம சொல்லணும்.
ரீடிங்க்கு இந்த டேபிள் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏவை ஆன்னு உச்சரிக்கிற இடத்துல act, add, admit, allow, answer. ஏன்னு உச்சரிக்கிற இடத்துல ache, airport, angel, snake, May. இப்புக்கு ball, bag, peck, boil, box. இக்குக்கு call, cash, close, clean, click.
சிஇ அப்படிங்கிறத இஸ்ன்னு தான் உச்சரிப்பாங்க. Cell, centum, central, centre, central. எங்கேயாவது சியும் ஹச்சும் ஒன்றா இருந்தது அப்படின்னா அதை இச்சுன்னு உச்சரிக்கணும். சேர், சேட், சூ, சிப், சூஸ், இந்த மாதிரி. D example dance, dress, disturb, dim, tip. E empty, enjoy, enter, erase, escape. உஃப்க்கு உச்சரிப்பு எழுத்து இருக்காது, ஃபுங்கிற அந்த காற்று சவுண்டு மட்டும்தான். Face, fail, fill, fix, fold. இது இக்லேயே அழுத்தி குன்னு சொல்லணும் ஜியை. Great, gun, give, grab, government. ஹச்சுக்கும் எழுத்து வடிவம் இருக்காது, அப்படிங்கிற அந்த காற்று சவுண்டு மட்டும்தான். Happy, home, help, harm, hate. இது எழுத்துல ஐயா இருந்தாலும் அதை ஈன்னு தான் சொல்லுவாங்க. Improve, impress, import, inhale, injure. ஜேவை இச்சுன்னு இல்லை ஜுன்னு சொல்லணும். Japan, join, jump, jewel, jelly. கேக்கு இக்கு, kit, king, kick, kill, knock. எல்லுக்கு இல், lift, like, lock, look, love. எம்முக்கு இம்முன்னு சொல்லணும். Man, miss, mix, mind, move. என்னுக்கு in, name, nation, near, neat, nurse. ஓவை ஆன்னு உச்சரிக்கிறப்போ off, order, object, occupation, occupy. ஓன்னு உச்சரிக்கிறப்போ one, open, obey, ode, ocean. பிக்கு இப்பு, play, pass, phone, paint, paste. கியூவை க்குன்னு தான் சொல்லணும். Question, quick, quiz, queen, quality. ஆரை இருன்னு சொல்லணும். Run, rain, remove, reply, repeat. எஸ்ல இஸ்ன்னு மட்டும் சொன்னால் போதும். Snake, smile, save, stop, step. இது டீல ten, tea, team, teacher, test. யூவை யூன்னு சில இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. Use, union, uniform, universal, university. ஆன்னு சில இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. Umpire, uncle, unhappy, understand, undertake.
விஏ வுன்னு சொல்லணும். Very, vary, view, violate, value. W இருக்குன்னா ஊன்னு சொல்லணும். What, walk, want, water, watch. எக்ஸை இஸ்ன்னு சொல்லலாம். Xerox, exam, ox, six, mix. Y அப்படிங்கிறத ஏன்னு சொல்லணும். எல்லோ, எஸ், எட், ஏ. இசட்டை ஜுன்னு சொல்லணும். ஜூ, ஜுவாலஜி. இசட்டை ஜுன்னு சொல்லணும். Zoo, zoology, zoom, zip, amazing. ஆ ஒலியுடைய எழுத்துக்கள் அப்படிங்கிறதுல ஏ, ஓ, யூ இது எல்லாமே ஆன் வரும். மற்ற மற்ற எழுத்துக்கள்லாம் ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் எது எதெல்லாம் இருக்குங்கிறத கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you.